Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு sensex expiry, Sensex, Nifty, bank நிஃப்டியோட important level, support and resistance, supply and demand, premium calculation. Video skip பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நிறைய விஷயம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். புதுசாக சேனலை பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா Nifty, bank nifty, Sensex மூணுமே கேப் அப் வச்சாங்க. பர்டிகுலராக நம்ம வந்து இதில் மூணுக்குமே லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். அந்தந்த லெவல்ஸ் தான் கரெக்டாக ரியாக்ட் ஆயிருக்கு. இதில் செகண்ட் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, Nifty பொறுத்த வரைக்கும் previous support act as resistance act ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து கேப் அப் வச்சனால ஹையர் சைடில் 25,020 to 25,040 இங்கே ரிஜெக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். மார்னிங் நம்மளோட டெலிகிராம் சேனலில் மென்ஷன் பண்ணியிருந்தோம். ப்ரைஸு ஸ்பாட்டை போகிறத விட call option premium buying pressure இருக்குது. ஒரு எனி ரீட்ரேஸ்மெண்ட் வந்தால் கால் ஆப்ஷன் சைட் ஃபோக்கஸ் பண்ணுங்கிறது சொல்லியிருந்தோம். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Nifty யில் இந்த மொமெண்டமில் 24,800 கால் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா 24,900 கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மொமெண்டம், ஸ்பாட்டை போகிறத விட ப்ரீமியம் நல்ல மொமெண்டம் கொடுத்துச்சு. செகண்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Nifty 25,030லேருந்து continuous sell rise sell rise sell on ரைஸில் 24,920 வரைக்கும் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் 10:30க்கு ஸ்டார்ட் ஆனது ஆல்மோஸ்ட் 12:30 வரைக்கும் ப்ரைஸு டவுன் ட்ரெண்டில் இருக்குது. டவுன் ட்ரெண்டில் இருந்தாலும் ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் செக் பண்ணி பாருங்கள். 25,100 புட் ஆப்ஷன் ஓவராலாக 10:30 மணியிலிருந்து 2:30 மணி வரைக்கும் ஹை மேடே வெறும் 30 பாயிண்ட் தான், 30 to 33 point தான். ரீசன் என்ன அப்படின்னா இந்தியா விக்ஸ் வந்து பிலோ 10.5 வந்துருச்சு. ப்ரீமியமில் வந்து இனிமேல் மொமெண்டம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்காது. அது நான் நேற்றே கிளியராக சொன்னேன். breakout ஆனாலும் சப்ஸ்டைன் ஆகிட்டா திருப்பி ஒரு breakout, அந்த மாதிரி தான் ப்ரைஸ் மூவ் ஆகும். நல்ல ரேலி மொமெண்டம் வராது. மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் இருக்குது, ட்ரெண்ட் எந்த டைரக்ஷனில் இருக்கோ அந்த சைடு ட்ரெண்ட் ஃபோக்கஸ் பண்ணுறது தான் அட்வைசபிள். ஆப்போசிட் சைடு ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா பை பண்ணுற ப்ரெஷரோட ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆகும்போது சடனாக ஃபாலோ ஆகும். அதனால் லோ விக்ஸ் என்விரான்மெண்ட்டில் ட்ரெண்ட் என்ன சைடு இருக்குது, அதில் என்ன சப்போர்ட் அண்ட் டிஸ்டன்ஸை அதை பேஸ் பண்ணி ட்ரேட் எடுங்க. இது என்னோட disclaimer. I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இது என்னோட டெலிகிராம் சேனல், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனையும் பின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்னிங் நம்ம லெவல்ஸ் கொடுத்தது வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்டேட் பண்ணி கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே வந்தோம். சேம் அதே சினாரியோ தான் நடந்துச்சு. இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் நம்ம வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸு கால் ஆப்ஷன் சைடில் பிரேக் ஆகி வந்தாலும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி புட் ஆப்ஷன் சைடில் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்க 20 பாயிண்ட்ஸில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருந்துச்சு. அதையுமே நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம்.
சில நம்மளோட டெலிகிராம் சேனலில் என்ன விஷயம் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு சில சில மார்க்கெட் சினாரியோ நடக்கும்போது அந்த அதில் இருக்கிற சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ட்ரேட் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செப்டம்பர் மந்த்துக்கான option buying classes and option selling classes conduct பண்ணுறோம். கம்மிங் செப்டம்பர் 15th start ஆகுது option buying கிளாஸஸ். ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரீவியஸாக நம்ம டெலிகிராம் சேனல்லே சிலபஸ் கொடுத்துருக்கேன். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சிலபஸை செக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் செல்லிங் சிலபஸ் செக் பண்ணுறவங்க அந்த சிலபஸும் நான் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் சேனல் மேலே பின் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கான FI data and DI datas பார்த்தீங்க அப்படின்னா, எஃப்ஐஎஸ் வந்து 116 கோடி செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் 5000 கோடி பையிங்கில் இருக்காங்க. லாஸ்ட் மினிட்ல பை பண்ணது அநேகமாக டிஐஎஸாக இருக்கும். ஏன் அப்படின்னா இண்டெக்ஸோட ஹெவி ஸ்டாக்ஸில் லைட்டாக பையிங் ப்ரெஷர் தெரிஞ்சிச்சு. பர்டிகுலராக எஃப்ஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் ஒரே ஒரு நாள் நேற்று மட்டும்தான் 2000 க்ரோஸ் பை பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக பையிங் ஸ்டில் வந்து பையிங் செப்டம்பர் ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டில் பையிங்கில் இருக்காங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா sensex. sensex பொறுத்த வரைக்கும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துடலாம். சென்செக்ஸில் கிளியராக 81,500 ஸ்டாடல் இருக்குது. புட் ரேட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக 81,000 இருக்குது. கால் ரேட் பொறுத்த வரைக்கும் 82,000 இருக்குது. மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நல்லா கன்சாலிடேட் ஆகலாம், இல்லை அப்படின்னா ப்ரைஸ் வந்து கன்சாலிடேட் ஆகி மூவ் ஆகலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் சொல்கிற இது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1000 பாயிண்ட்ஸ் ரேஞ்ச் இருக்குது. பட் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 350 to 400 points தான் ப்ரீமியம் இருக்குது. அப்போ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க க்ளோசிங் லெவல்லேருந்து மேலே வந்து அப்சைடில் வந்து ஒரு 450 பாயிண்ட்ஸ் மூவ் ஆகலாம், டவுன் சைடில் ஒரு 450 பாயிண்ட்ஸ் மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இதுதான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு கிளியராக சொல்லுது. sensex பொறுத்த வரைக்கும் எந்த லெவல்ஸும் சேஞ்ச் கிடையாது. சென்செக்ஸில் நம்ம கிளியராக ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். 81,263 ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருக்கோம். 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. பிவோட்டாக ஒர்க் ஆகுறது இன்றைக்கி intraday லோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி 81,270. ஒன்ஸ் டவுன் சைடில் பிரேக் ஆச்சுன்னா ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது 81,000. அதுவும் பிரேக் ஆனால் தான் 80,799, 80,600 வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பட் எக்ஸ்பைரினால அந்த மொமெண்டம் விடுறதுக்கான பாசிபிலிட்டி கம்மியாக இருக்குது. மேபி 80,900 வரைக்கும் டவுன் சைடில் எதிர்பார்க்கலாம். மேலே வந்து 81,900 வரைக்கும் ட்ராவல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் கால் ஆப்ஷன் சைடில் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்சைடில் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 81,643, 81,676, 667, 81,820. அதுக்கப்புறம் அப்கமிங் லெவல்ஸு நம்ம வந்து நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிடுறேன். sensex பொறுத்த வரைக்கும் ஒரு பை ஆன் டிப்பில் போனாலும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டை எடுத்திருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் கேப் அப் வச்சாலும் ப்ரைஸ் கீழே வந்து ஃபால் ஆகி Previous resistance act as a support. இந்த சப்போர்ட்டு கீழே பிரேக் ஆனால் தான் மொமெண்டம் இருக்கும். அந்த சப்போர்ட் பிரேக் ஆகணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா 81,263ங்கிறது ப்ரீவியஸாக சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனது, சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனது, ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது, ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது. எகைன் க்ளோசிங் வைக்க முடியல, ப்ரைஸ் கேப் அப் வச்சுருக்காங்க. திருப்பி சப்போர்ட் எடுத்துருங்கன்னா சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிருக்கு. இப்போது sensex பொறுத்த வரைக்கும் கிளியராக கேப் அப் வச்ச வரைக்கும் செல் ஆன் ரைஸ் வந்திருக்கு. சென்செக்ஸில் 81,500ல் ஸ்டாடல் இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் ப்ரைஸு ப்ரீவியஸ் இந்த லெவல் 500 லெவலை breakout பண்ணி சப்ஸ்டைன் ஆச்சுன்னா 600 to 800 போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். செகண்ட் சினாரியோ ஃபாலிங் விஜில் ப்ரைஸு ட்ரேட் ஆகி breakout ஆச்சுன்னா அப் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் சினாரியோ ப்ரைஸு 81,300 கீழே பிரேக் டவுன் பண்ணணும். 250 ரீடெஸ்ட் பண்ணி டவுன் சைடு போனால் திருப்பியும் 81,100 டெஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது புட் ஆப்ஷன் சைடு. இப்போ அப் சைட்லேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ பொறுத்த வரைக்கும் 80,270லேருந்து 80,500 ஆல்மோஸ்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆனால் ஜஸ்ட் scalping மட்டும் தான் பண்ணணும். சின்ன பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணி வெளியே வரணும். இல்லைனா ப்ரீமியம் டிகே ஆகி ப்ரைஸோட மொமெண்டம் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. லோ வீக்ஸ் என்வாயன்மெண்ட் வேறு. இந்த லெவலில் இன்றைக்கி பிரேக் டவுன் ஆச்சு. இந்த லெவலில் breakout ஆச்சுன்னா ப்ரைஸ் சஸ்டெயின் ஆகும்போது ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் செகண்ட் டார்கெட் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ப்ரைஸ் கிளியராக நெகட்டிவ் கேண்டில் பேரிஸ் வச்சுச்சு அப்படின்னா ரீட்ரேஸ்மெண்ட்டில் scalping 81,100 வரைக்கும் வரதுக்கான புட் ஆப்ஷன் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது இல்லாமல் ஏதாச்சும் new type of trade setup identify பண்ணால் என் டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் nifty யை பொறுத்த வரைக்கும் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் லெவல்ஸில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. லெவல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிவோட்டாக ஒர்க் ஆக போகிற இடம் சென்டர் பிவோட் பாயிண்ட், அதான் பிவோட்டுங்கிறது. பிவோட்டாக ஒர்க் ஆக போகிற இடம் வந்து 24,953. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக போகிறது ப்ரீவியஸ் டேவோட க்ளோசிங் ப்ரைஸ் 24,890. அதுவும் கீழே பிரேக் ஆச்சுன்னா 24,820. ஃபைனல் சப்போர்ட்டாக 24,770 755. சென்செக்ஸில் கரெக்டாக ப்ரைஸு ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை டச் ஆயிடுச்சு. nifty யில் ஒன்றும் டச் ஆகல. இந்த ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட்டும் இருக்குது. இன்கேஸ் பிரேக் ஆனாலும் இந்த 800ங்கிறது வரப்போகிற வாரத்துக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக 24,800ங்கிறது வரப்போகிற வீக்குக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்சைடில் பொறுத்த வரைக்கும் 25,040, 25,080, 25,150 இந்த லெவல் பிரேக் ஆனால் நெக்ஸ்ட் சப்ளை ஜோன் 25,250. sensex பொறுத்த வரைக்கும் ஈஸியாக இருக்கும். பட் nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இமீடியட்டாக ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஃப்ளாட்டோ கேப் அப்போ ஓப்பன் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு 25,000 இந்த 25,000க்கு மேலே ப்ரைஸு சப்ஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா எகைன் இன்னொரு ஹையர் ஹை ஃபார்மேஷன் வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த ஹையை கட் பண்ணி ஒரு ஹையர் ஹை வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அங்கே நம்ம கால் ஆப்ஷன் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். புட் ஆப்ஷன் சைடு பொறுத்த வரைக்கும் ப்ரைஸு திருப்பி கன்சால்டேட் ஆகிட்டு இந்த மாதிரி பேட்டர்னில் பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னா இந்த 8090 வரைக்கும் பி சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். அதர்வைஸ் 24,920, 24,980ல் ப்ரைஸ் இப்படி ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ப்ரீமியமும் அதுக்கேற்ற மாதிரி தான் கன்சால்டேட்டில் ட்ரேட் ஆகும். சப்போர்ட்டுன்னு தெரிஞ்சால் லாங் ஃபோக்கஸ் பண்ணும், ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால் புட்டு ஃபோக்கஸ் பண்ணும். ரேண்டம் ட்ரேடை லோ வீக்ஸ் என்வாயன்மெண்ட்டில் அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைனா ப்ரைஸோட மொமெண்டம் ஒரு ட்ரேட் எடுத்தால் 20-30 மினிட்ஸ் வெயிட் பண்ண வச்சிரும், ப்ரைஸ் மொமெண்டமே ஆகாது. banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியமோட மொமெண்டம் ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு, பட் லெவல்ஸில் வந்து பர்ஃபெக்டாக ரியாக்ட் ஆகுது. banknifty பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. 54,333ங்கிறது நாளைக்கு ஒரு வேளை டவுன் சைடில் வந்தால் ஃபஸ்ட்டு இமீடியட்டாக பிவோட்டாக ஒர்க் ஆகிற இடம். அதை பிரேக் பண்ணால் ப்ரீவியஸ் சப்போர்ட் ஜோன் இம்பார்ட்டன்ட் சப்போர்ட்டுன்னு கூட 54,100, அதுவும் பிரேக் ஆச்சுன்னா 53,860, ஃபைனலாக டெட் எண்ட் சினாரியோ 53,600. இது வந்து பார்த்திங்கன்னா இது கீழே பிரேக் ஆச்சுன்னா நெகட்டிவ் ட்ரெண்ட் ஆயிரும். அது ட்ரேட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. பட் லெவல்ஸுங்கிறது இம்பார்ட்டன்ட்காக சொல்கிறேன். அப்சைடில் பொறுத்த வரைக்கும் 54,500 first resistance, second resistance பார்த்தீங்கன்னா 54,711, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 55,000. banknifty பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியராக ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், எவ்ரி 500 தான் ஸ்ட்ரைக் ரைட்டிங்கில் இருக்குது. 55,000ல் கால் ரைட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க, 54,000ல் புட் ரைட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. 54,500ல் call right put right almost straddle போட்டிருக்காங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா optionselling பண்ணுறவங்களுக்கு அது அட்வான்டேஜாக இருக்கும். option buying பண்ணுறீங்கன்னா பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பர்டிகுலராக இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் சப்போர்ட் ஜோன் பிரேக் ஆயிருச்சு, resistance zone, resistance zone. Once ரெசிஸ்டன்ஸை breakout பண்ணோன்னே இப்போ என்ன ஆக்ட் ஆகுது, சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகுது. இந்த லெவலை பிரேக் பண்ணாத வரைக்கும் எனி பேட்டர்ன் breakout ஆச்சு அப்படின்னா அப் சைடில் லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். ஒவ்வொரு லெவலாக கிரியேட் ஆகும். இந்த லெவலை பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா திருப்பியும் 54,300 டெஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு கிளியராக தெரியும் நினைக்கிறேன். banknifty பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க கண்டிஷனில் option buying பண்ணுறதோட optionselling பண்ணலாம். இன்கேஸ் ட்ரெண்டிங் டேவாக இருந்துச்சுன்னா option buying பண்ணுறதும் அட்வைசபிள். லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. நாளைக்கு டெலிகிராம் சேனலில் in case any kind of new updation பண்ணணுன்னா நான் டெலிகிராம் சேனலில் மார்னிங் அப்டேஷன் பண்ணுறேன். Thank you.